ரமேஷ்.
சொல்லு சுரேஷ்.
ஏன் டென்ஷனா இருக்க ரமேஷ்?
என்ன குழந்தை பொறக்கும்னு எனக்கு பயமா இருக்கு.
எதுக்கு? உனக்கு பையன் தான் வேணுமா ரமேஷ்?
இல்ல, எனக்கு பொண்ணுதான் வேணும் சுரேஷ்.
ஐயோ, அதே ரமேஷ்?
பசங்களா இருந்தா அம்மா மேல பாசம் காட்டுவாங்க, பொண்ணா இருந்தா அப்பா மேல தானே பாசம் காட்டுவாங்க.
சூப்பர் ரமேஷ். ஆ ரமேஷ்.
சொல்லு சுரேஷ்.
Don't worry, சத்தம் அதிகமா வந்தா பெண் குழந்தை, சத்தம் கம்மியா வந்தா ஆண் குழந்தை ரமேஷ்.
அது ஏன் சுரேஷ்?
இந்த உலகத்துல அதிகமா சத்தம் போடுறது பொண்ணுங்க தானே ரமேஷ்.
ஹே சூப்பர்,
பெண் குழந்தை.
பெண் குழந்தை.
ஆண் குழந்தை.
உன் பையன் இன்னையில இருந்து பொண்ணுங்களையே மிஞ்சிருவான் ரமேஷ்.
பட் உங்க பையன் பிறந்தது மிராக்கிள்.
ஏன் டாக்டர்,
ஏன் டாக்டர்?
எல்லா குழந்தைகளுக்கும் தலை வெளியே வரும், உங்க பையனுக்கு கால் வந்திருக்கு.
ஏதாவது ப்ராப்ளமா டாக்டர்?
ஐயோ, எந்த ப்ராப்ளமும் இல்லை. முதல்ல தலை வெளியே வந்த பசங்க எந்த ப்ராப்ளமா இருந்தாலும் மூளைக்கு வேலை கொடுத்து கையால முட்டி அப்புறம் காலால உதைப்பாங்க. பட் உங்க பையன் அப்படி இல்லை. முதல்ல காலால உதைச்சி கையால முட்டி அதுக்கப்புறம் தான் புத்தி சொல்லுவான்.
சுரேஷ், இப்ப என்ன பண்றது சுரேஷ்?
ரமேஷ் Don't worry Ramesh, எனக்கு தெரிஞ்சு ஒரு சுவாமிஜி இருக்காரு, அவரை மீட் பண்ணலாம்.
யாரு சுரேஷ்?
சிறு சிறு சித்த சுவாமிஜி தான் அவரு.
புறம்போக்கு மகனே, பிறந்த வீட்டுக்கு யோகத்தை கொண்டு வர சொன்னா வரும்போது நீ ராகு கேது கூட்டிட்டு வந்திருக்கிற. நீ 2 வருஷத்துக்கு ஆசிரமம் பக்கம் வரவே வேண்டாம். போன வைடா.
சுரேஷ்.
ரமேஷ், சுவாமிஜி என்னதான் கோவப்பட்டாலும் அவர் சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம ப்ராப்ளத்துக்கு சுத்தி எடுத்து உடைச்ச மாதிரி இருக்கும். பேசாம இரு ரமேஷ்.
உங்களுக்கு என்ன பிரச்சனை?
என் பையனோட ஜாதகத்தை பாருங்க சாமி.
இதெல்லாம் ஒரு ஜாதகமா? ஒரே வார்த்தையில சொல்றேன், ஏக் மாக் தோ துக்கடா. இவன் பிறக்கும் போது லோஃபரு, வளர்ந்தா டாப்பரு. எடுத்துட்டு போங்க இத்து போன பேப்பரை.
சுரேஷ்.
ரமேஷ்,
என் பையன் எந்த அளவுக்கு லோஃபர் ஆக போறான்னு தெரியலையே.
தெரியலையே.
ரமேஷ், மிஸ்டர் ரமேஷ்.
என்னங்க?
என்னங்க உங்க பையன் என்ன பெரிய ரவுடி ஆயிட்டானா? என் பையனை பாருங்க எப்படி அடிச்சிருக்கான்னு.
ஹரி, டேய் ஹரி.
சொல்லுங்கப்பா. நான் அப்போல இருந்தே இங்க தான் உட்காந்து எல்லாத்தையும் நோட் பண்ணிட்டு இருக்கேன். என்னன்னு சொல்லுங்க.
ஏன்டா அவனை இப்படி அடிச்சிருக்க?
ஏன்னு தெரியுமா? இன்னைக்கு என்ன நாள்னு தெரியுமா?
இன்னைக்கு சுதந்திர தினம்.
இவன் கிளாஸ்ல என்ன பண்ணான்னு உங்களுக்கு தெரியுமா?
என்ன பண்ணா?
இந்த புக்கு யாருதுன்னு கேளுங்க.
அப்பா, அது என்னோட புக்கு தான்.
ஏய், எனக்கு தெரியும், நீ பேசாம இரு. இதுல அவன் என்ன பண்ணிருக்கான்னு நீங்களே பாருங்க. மஞ்சள் மேல வரணும், சிவப்பு கீழே வரணும்னு நான் சொல்லியும் கூட அதுக்கு அவன் என்ன சொன்னான்னு தெரியுமா?
என்னடா சொன்ன?
டாடி, மம்மி குங்குமத்தை இங்க வச்சுக்கிறாங்க, மஞ்சளை இங்க வச்சுக்கிறாங்க, அதனால தான் சொன்னேன்.
உன்னை அடிச்சதுல தப்பே இல்லை.
அதுக்கு தான் இவனை செம்மையா அடிச்சேன்.
தூ மிஸ்டர் ரமேஷ், இதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட். இன்னொரு தடவை இப்படி நடந்தா நான் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். வாடா டேய்.
டேய் கீழே வா, மரியாதையா கீழே வா, இல்லனா நான் மேல வந்துருவேன்.
உன்னால இங்க மேல வர முடியாதுன்னு தெரிஞ்சுதான் நான் மேல உக்காந்துருக்கேன்.
உன்ன
ரமேஷ்.
ஏன் என்னாச்சு ரமேஷ்?
வேற என்ன சுரேஷ், இவன் பண்றது கொஞ்சம் கூட சரியில்லப்பா. அந்த பையனை எப்படி அடிச்சிருக்கான் தெரியுமா?
சன் ஆஃப் ரமேஷ், இது தப்பு தானப்பா? இந்த மாதிரி அடிக்கிற உரிமையெல்லாம் உனக்கு இல்ல, தெரியும் தானே?
அங்கிள், ஒருத்தன் தப்பு பண்ணும் போது அவனை அடிக்க அவங்க அப்பாவுக்கு பர்மிஷன் இருக்கும்போது தமிழ்நாட்டுல பிறந்தவங்க நாங்க தமிழை தப்பா எழுதுனா எங்களுக்கு எப்படி இருக்கும்? அதனாலதான் ரெண்டு காட்டு காட்டினேன்.
சுரேஷ்.
சொல்லு ரமேஷ்.
இந்த டென்ஷன் எதுக்குன்னா உனக்கு பொண்ணு பிறக்கணும்னு ஆசைப்படுறதானே?
இல்லப்பா, எனக்கு ஆண் பையன் தான் வேணும்.
ஒய் சுரேஷ்?
பெண் குழந்தையா இருந்தா கல்யாணம் முடிஞ்சது நம்ம எல்லாரையும் விட்டுட்டு போயிடுவாங்க ரமேஷ். அதே ஆண் குழந்தையா இருந்தா நம்ம சாகுற வரைக்கும் நம்ம கூடயே இருப்பாங்க Ramesh.
Your thinking is so good, but my son is very bad Suresh.
Oh, don't worry Ramesh, all is well, all is well.
Suresh.
சொல்லு ரமேஷ்.
இப்ப அதிகமா சத்தம் போட்டு பிறக்கிற குழந்தை எது, கம்மியா சத்தம் போட்டு பிறக்கிற குழந்தை எது?
I think இந்த காலத்து குழந்தைங்களா ரொம்பவே ஷார்ப்பு. அதிகமா சத்தம் போட்டா பையன், அதுவே குறைவா சத்தம் போட்டா பொண்ணு.
ஆஹா, சவுண்டே வரலனா சுரேஷ்?
ஐயோ,
ஹெவியா சத்தம் போட்டு பிறக்கறதுக்கு பதிலா சவுண்ட்லெஸ் சுப்புலட்சுமி பிறந்திருக்கா, பெண் குழந்தை.
கண்ணு இருந்தா ஒரு பல்லு இல்ல, பல்லு இருந்தா ஒரு கண்ணு இல்ல சுரேஷ்.
ஆமா ரமேஷ்.
சவிதா, நல்லா இருக்கியா?
குழந்தைய கையில அடிக்காதீங்கம்மா, இன்ஃபெக்ஷன் ஆயிடும். நான் அப்படியே ரவுண்ட்ஸ் போயிட்டு வரேன். ஓகே?
சின்னு, ஐயோ செல்லம், சிரிக்கிறியடா தங்கம்.
அம்மா, என் கையிலயும் கொஞ்சம் குழந்தைய கொடுமா.
இந்தா.
ஹாய் ஹாய் பாப்பா.
பாரு, நான் எவ்வளவு பேசினாலும் குழந்தை சிரிக்கவே இல்ல. என் பையன் பேச ஆரம்பிச்சதோ எப்படி சிரிக்கிறா பாத்தியா சவிதா?
இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணா எனக்கு பொண்ணு கிடைச்சிருவா,
எனக்கு பையன் கிடைச்சிருவா.
இவன் லோஃபரு,
அப்புறம் அவன் டாப்பரு.
பசங்களா, யார் யாரு டிராயிங் போட்டிக்கு பேர் கொடுத்துருக்கீங்களோ எல்லாரும் ரூம் நம்பர் 5க்கு போங்க.
சன் ஆஃப் சதீஷ்.
சொல்லு சன் ஆஃப் ரமேஷ்.
இவங்க நமக்கு கொடுக்க போறது வெறும் வெள்ளை சீட்டு. ஆனா ஜெயிச்சா நமக்கு வரப்போறது 100 ரூபா நோட்டு.
பணம் வந்துருச்சுன்னா வீடியோ கேமை வாங்கி ஸ்பைடர்மேன் கேசட் வாங்கி நம்ம விளையாடலாம்.
என்னடா ஆச்சு?
கலர் கொட்டி நான் வரைஞ்ச டிராயிங்லாம் வேஸ்ட்டாக போயிடுச்சுடா.
அட அவ்வளோதானே, இப்போ இல்லைன்னா நெக்ஸ்ட் டைம் வாடா பாத்துக்கலாம்.
ஹரி,
நீ ஏன் அங்கேயே நின்னுட்டு இருக்க? வா வீட்டுக்கு போலாம்.
இவன் வரைஞ்ச டிராயிங்ல கலரிங்க்கு தானாவே கொட்டல.
அப்படின்னா
இவன் தண்ணி குடிக்க போகும்போது அந்த பிரசாந்த் தான் அது மேல கலரிங்க ஊத்திட்டான்.
அவன் ஏன் இவன் டிராயிங் மேல இங்க ஊத்துனா?
அது ஏன்னா இவன் வரைஞ்ச அதே டிராயிங் அவனும் காப்பி பண்ணிருக்கான்.
Hari, what is this? இவன் எதுக்கு நீ அடிச்ச? இவன் என்ன தப்பு பண்ணா?
ஏன் அடிச்சேனா, இங்க பாருங்க சார், என் நண்பன் வரைஞ்ச டிராயிங்ல என்ன பண்ணி வச்சிருக்கான்னு பாருங்க சார்.
இல்ல சார், நான் பண்ணவே இல்லை, அவன் பொய் சொல்றான்.
இவன் தான் இன்கு கொட்டினான்னு சொல்லி எப்படி சொல்ற நீ?
சார், நான் பார்த்தேன், இவன் தான் இந்த டிராயிங் மேல இங்க கொட்டுனான்.
ஏன்?
ஏன்னா என் ஃப்ரெண்டு வரைஞ்ச டிராயிங்கே இவனும் காப்பி அடிச்சு வச்சிருக்கான். அதான்.
எப்படி சொல்ற இவன் தான் காப்பி பண்ணிக்கிறான்னு?
சார், வெறும் டிராயிங்கை மட்டும் காப்பி அடிச்சா பரவாயில்ல சார், அவன் போட்ட சிக்னேச்சரை கூட காப்பி அடிச்சிருக்கான் பாருங்க சார்.
ராஸ்கல், இதுதான் நீ ஸ்கூல்ல சேர்ந்து கத்துக்கிட்டியாடா? காப்பி அடிக்கிறது தப்பு இல்ல, ஆனா சொந்த புத்தியோட வரைஞ்ச டிராயிங்க வீணடிக்கிறது பெத்த தாய கொல்றத விட பாவம். என் கிளாஸை விட்டு வெளியே போ.
காப்பி அடிச்சு வரைஞ்சாலும் என் டிராயிங் சூப்பரா இருந்துச்சு. பென்சில் பிடிச்சி வரைய தெரியாதவங்களாம் எனக்கே அட்வைஸ் பண்றாங்க.
ஏய், காப்பி அடிச்சவங்களாம் எந்த ஹிஸ்டரியிலையும் வந்ததே கிடையாது. ஆனா நான் பென்சிலை பிடிச்சி ஒரே ஒரு கோடு போட்டேனா போதும், அது ஹிஸ்டரியா மாறும். என்ன புரிஞ்சுதா?
அதை வாயால சொல்லக்கூடாது, பண்ணி காட்டணும்.
காப்பி அடிச்சு டிராயிங் வரைஞ்சி என்ன நடந்தாலும் பரவாயில்லன்னு லேபிள் ஒட்டி உன் பேர் எழுதுன உனக்கே இவ்வளோ இருக்கும்போது, நான் வரைஞ்ச டிராயிங்ல என் பேரே இல்லைனாலும் ஊரே அது ஹரிதான் வரைஞ்சான்னு சொல்ற அளவுக்கு நான் மாத்த வேண்டாம். இதுக்கப்புறம் நீ எந்த காம்படிஷனுக்கு போனாலும் உன் முன்னாடி நான் வரைய போற டிராயிங் தாண்டா இருக்கும். சேலஞ்ச்டா.
ரமேஷ்.
அண்ணா, என்ன விசேஷம்னா?
சிஸ்டர், இன்னைக்கு SSLC ரிசல்ட்மா.
ரிசல்ட்டா?
சிஸ்டர், சிஸ்டர்,
அது ஒண்ணும் இல்ல சுரேஷ், 12 வருஷமா இவன் கொடுத்துக்கிட்டு இருக்க ரிசல்ட் ஷாக்கால ரிசல்ட்னாலே பயந்து ஓடுறான்.
ஷாக்கா? அப்படி என்னாச்சு ரமேஷ்?
மா,
என்னடா தங்கம்?
நான் பாஸ்.
ஐயோ என் செல்லம், என் பையன் பாஸ். எந்த காலேஜ்ல சேர போறப்பா?
எதுக்குமா?
படிக்கிறதுக்கு.
59 மார்க் தான் எடுத்திருக்கேன், ரொம்ப லோ பர்சன்டேஜ் எடுத்திருக்கேன். எனக்கு எந்த காலேஜ்ல சீட்டு கொடுப்பாங்க?
அப்படின்னா நீ பாஸ் ஆகலையா?
நான் SSLCல பாஸ் ஆகல, ஸ்கூல்ல இருந்தே பாஸ் ஆயிட்டேன்.
ஆமா, உன் பையன் ஃபெயிலாமே.
ஃபெயிலான பையனுக்கு ஸ்வீட் கொடுக்குற அம்மாவை நான் இப்பதான் பாக்குறேன்.
இதுதான் அந்த கதை. உண்மைய சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்க.
என்ன ரமேஷ், அப்பா அப்படி இருந்தானா இப்போ அப்படிதான் இருப்பானா? நம்ம பையன் ரொம்ப சேஞ்ச் ஆயிட்டான்பா. Don't worry, இந்த தடவை அவன் பாஸ் ஆயே தீருவான்.
அப்படி சொல்லுங்க அங்கிள். அப்ப ஏதோ நான் ஃபெயில் ஆயிட்டேன், இப்போ நான் ஃபெயில் ஆயிடுவேனா? இந்த தடவை பாஸ் கண்டிப்பா ஆயிடுவேன் uncle.
Very good son of Ramesh, இந்த ஸ்பிரிட் உன்கிட்ட இருக்கணும்.
முதல்ல எக்ஸாம் எப்படி எழுதியிருக்கான்னு கேளு சுரேஷ்.
ஹே, இவ்வளவு கான்ஃபிடென்ட்டா சொல்லும்போது ரொம்ப நல்லாவே எழுதியிருப்பான் ரமேஷ்.
ஐயோ, கேளு சுரேஷ்.
சொல்லுப்பா சன் ஆஃப் ரமேஷ், எப்படி எழுதியிருக்க?
ஐயோ அங்கிள், அப்ப இருக்கிற கொஸ்டின் பேப்பர் மாதிரி இப்ப இருக்கிற கொஸ்டின் பேப்பர் ஒன்றும் கஷ்டம் இல்ல. அப்பெல்லாம் கொஸ்டின் பேப்பர் மட்டும் தான் கொடுப்பாங்க, ஆன்சர் யோசனை பண்ணி எழுத வேண்டியதா இருந்தது. ஆனா இப்போ அப்படி இல்லை அங்கிள். கொஸ்டின் கூட 4 ஆன்சரும் கொடுக்குறாங்க, அதனால கொஞ்சம் ஈஸியாவே இருக்கு.
பாத்தியா ரமேஷ், நம்ம பையன் எவ்வளவு புத்திசாலின்னு?
அந்த ஒரு கொஸ்டினுக்கு கொடுத்த 4 ஆன்சர்ல இதுதான் சரியான ஆன்சர்னு எழுதுனானான்னு கேளு சுரேஷ்.
சொல்லு சன் ஆஃப் ரமேஷ்.
ஐயோ uncle, very very easy uncle. ஒரு கொஸ்டின் கூட 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க இல்லையா?
ஆமா.
நான் ரொம்ப ஈஸியா 4ல 1 4ல 1ன்னு எழுதியிருக்கேன், அவ்வளவுதான். Very easy uncle.
புரிஞ்சுதா?
ஓ மகன் கல்வி ஞானி எல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, புத்திசாலி.
Thank you uncle, thank you.
அட சரிதா,
அம்மா முதல்ல அந்த ரிங்டோனை மாத்துமா.
ஹே போடா.
விவசாயி மாதிரி ராணுவ வீர மாதிரி குவாலிட்டி இருக்கிற பையன் நீ பிறந்த உடனே கிடைச்சிட்டானா? யாரடி அவன்?
நடுவுல நீ ஏன் டிஸ்டர்ப் பண்ற? போக போக உனக்கு தெரியும், சும்மா பாரு. என்னடி பண்ணிட்டு இருக்க மாமன் மகளே?
ஓ, படிச்சு பெரிய சாதனை பண்ணணும்னு வீட்ல இருக்கிறவங்க சொல்றாங்க. ஆனா இந்த ஓமக்கே எனக்கு பெரிய சாதனையா இருக்குடி அத்தை மகளே.
ஓ, அப்படியே பெரிய சாதனை பண்ணிட்ட கோரங்கு.
ஹலோ, நான் ஒரு குரங்குன்னு இன்டைரக்டா எங்க அண்ணனை கரெக்ட் பண்ண பாக்குறல அப்படின்னு பார்த்தா நீயும் ஒரு குரங்கு தானே?
இன்டைரக்டா நான் ஏன் கரெக்ட் பண்ணணும்? டைரக்டாவே நான் அவனை லவ் பண்றேன்.
அப்படின்னா நீ அவன்கிட்ட போய் சொல்லலாம் இல்லையா?
அதுக்கும் டைம் வரணும்ல.
அது என்ன டைமு?
என் பர்த்டே தான்.
உன் பர்த்டேவா? எதுக்கு?
எதுக்குன்னா நான் பிறந்தப்ப அவன் என்ன தூக்குன போது நான் சிரிச்சேனா, அதான் என் பிறந்த நாளப்ப என் காதலை நான் அவனுக்கு சொல்ல போறேன். வாழ்நாள் முழுக்க என் காதலால அவன் சந்தோஷமா இருக்கணும், சரியா?
ஓஹோஹோ, நடக்கட்டும் நடக்கட்டும்.
அது சரி, அவன் எங்க போயிட்டான்?
வேற எங்க இருப்பான்? டெரஸ் மேல கலர் வச்சுட்டு வரைஞ்சுக்கிட்டு இருப்பான், போய் பாரு.
சரி. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சார்?
ஸ்டாச்சு. ஏய் ஸ்டாச்சு. ரிலீஸ்.
வரும்போது வள வளன்னு பேசிட்டு தானே வருவேன். அதுக்கு தான் உன்னை கொஞ்ச நேரம் ஃப்ரீஸ் பண்ண. எப்படி நானு?
நான் இன்னைக்கு வாயால அதிகமா பேசாம இருந்திருக்கலாம், ஆனா கண்ணால அதை விட அதிகமா பேசியிருக்கேன். டேக்.
டேய் என்னடா பாத்துக்கிட்டு இருக்க?
அன்னைக்கு நான் பூஜை பண்ணல, அந்த பவர் இன்னும் எனக்கு வரவே இல்லை.
ஆ
அது எங்கேருந்து வருதுன்னு நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
டேய் பாருடா இவன் கதைய.
இவன் கதையை விடுறா மச்சான்.
ம் அப்படியா?
டக்கர் மூவி ரிலீஸ். ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்தவங்க சூப்பரா இருக்குன்னு சொல்றாங்க.
அப்படியா? சூப்பர்னு தான் சொல்லுவாங்க. நாம போகணும்னா பாரு பாக்கெட்டை ஃபுல்லா எம்டியா தான் இருக்கு.
ஏதாவது ஐடியா பண்ணு மச்சான்.
நான் என்ன ஐடியா பண்றது?
நீ ஒரு ஜீனியஸ்டா, ஏதாவது பண்ணு. திலீப் கிட்ட அமௌண்ட் ஆட்டே போடு.
இங்க வா. என்ன மச்சான் ஓகேவா?
ஓகே மச்சான்.
என்ன மச்சி கிளாஸ் முடிஞ்சிருச்சா?
முடிஞ்சது மச்சான்.
என்னன்னு தெரியல, என் போனுக்கு காலே வர மாட்டேங்குது மச்சி.
அப்படியா?
ம்
சக்கரைய கூட்டுறலே அல்வா இடுப்பால் பக்கத்துல நின்னா.
குருசாமி கால் பண்றாரு. ஹலோ குருசாமி.
யாரு சஞ்சுவா பேசுறது?
ஆ ஆ ஆமா ஆமா குருசாமி.
காலையில நீ கேட்டிருந்தேலப்பா, யாரோ திலீப்க்கு லவ் செட் ஆகுறதுக்கு என்ன பண்ணணும்னு என்கிட்ட கேட்டிருந்தேலப்பா.
ஆ ஆமா குருசாமி.
அத பத்தி நான் என்னோட குருசாமி கிட்ட கேட்டேன்.
அப்படியா? அந்த சாமி என்ன சொன்னாரு?
எங்க கிட்ட ஒரு பெண் கடவுள் இருக்கு, அதுக்கு பூஜை பண்ணா பொண்ணுங்களே அவங்களா வந்து நம்மள லவ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்கப்பா.
அப்படியா? அப்படின்னா குருசாமி பண்ணிடுறேன் குருசாமி.
ஆனா அதுக்கு கொஞ்சம் செலவாகுமேப்பா.
எவ்வளவு செலவாகும் குருசுவாமி?
சுமாரா ஒரு 5000 ரூபாய் ஆகும்பா.
அப்படின்னா பூஜையை பண்ணாதீங்க குருசுவாமி.
பண்ணுடா.
வேண்டாம் விட்டுருங்க குருசுவாமிகளே.
டேய் பண்றா.
ஐயோ வேண்டாம் விடுங்க குருசுவாமி.
ஏய் நான் காசு தானே பண்றா.
அப்படின்னா வேண்டாமா?
வேண்டாம் வேண்டாம், நீங்க பூஜைக்கு ரெடி பண்ணுங்க குருசுவாமி.
அப்படின்னா நீ இப்பவே பூஜைக்கு வந்துரு.
நானும் வரட்டுமா?
ஆனா ஒரு விஷயம், எந்த காரணத்தை கொண்டு அந்த திலீப் இந்த பூஜைக்கு வரக்கூடாது.
சொல்லுங்க குருசாமி. ஏன் குருசாமி?
அது ஏன்னா அந்த பொண்ணு எங்க இருக்கோ அங்கதான் அந்த திலீப் இருக்கணும். அப்பதான் அந்த பவர் வரும்.
அப்படின்னா அவனை காலேஜிலே இருக்க சொல்றீங்களா? ஆனா குருசுவாமி, நான் தில்ல விட்டுட்டு எப்படி வர்றது குருசுவாமி?
டேய் எனக்கு தேவைப்படுறது பவரு. நான் வர மாட்டேன், நீ போயிட்டு வா. புடி, போயிட்டு வா.
திருட்டு கிருஷ்ணன் நீ. இதுக்கப்புறம் உனக்கு ஃபுல் பவர் வரப்போகுது.
ஐயோ மச்சான், அந்த சாமியோட பேர் என்ன?
குருசுவாமி, அந்த கடவுள் பேர் என்ன?
அவங்க பேரு டகர் குட்டி அம்மன்.
டகர். டேய் தில், டகர் குட்டி அம்மனாண்டா. இதுக்கப்புறம் உனக்கு ஃபுல் பவர் வரப்போகுது.
அம்மா டகர் குட்டி அம்மா, டகர் குட்டி அம்மா.
இவன் என்னடா இன்னும் அதை மறக்கவே இல்ல.
என்ன பண்றது மச்சான்?
ஏதாவது பண்றேன் இரு. மச்சான், இது என்ன மாசம்?
செப்டம்பர்.
சரி, இந்த பூஜை பண்ணி கரெக்டா 4 மாசம் ஆயிடுச்சுல?
ஆமா.
குருசாமி என்ன சொன்னாரு?
என்ன சொன்னாரு?
பூஜை பண்ணி கரெக்டா 11 மாசம் கழிச்சு தான் பவர் வரும்னு சொன்னாரு. இன்னும் மீதி 7 மாசம் டைம் இருக்குடா.
Is it?
Of course, really. இங்க பாரு, பவர் வரும்போது அது கண்டிப்பா உன்கிட்ட வந்தே தீரும். அதை நீ தான் தெரிஞ்சுக்கணும்பா.
நானே வா? அது எப்படி?
அதை எப்படின்னு கேட்டா, நீ ஆசைப்பட்ட பொண்ணு வந்திருக்கிறா, நீ ஹாய்னு சொல்லு. அவ மட்டும் ரிப்ளை பண்ணானா பவர் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம்.
ரியலி?
ரியலி.
உங்களுக்கெல்லாம் எப்படி தெரியும்?
நாங்களும் நீ சொல்ற கோயிலுக்கு போயிருக்கோம்ல.
ஓ அப்படியா? அப்படின்னா நான் ட்ரை பண்ணட்டுமா?
ஏன் சொல்லிக்கிட்டு இருக்க? ட்ரை பண்ணி பாரு.
ஹாய்.
ஆமா,
நான் தான் சொன்னேன்ல உனக்கு பவர் ஸ்டார்ட் ஆயிடும்னு.
மச்சான், அது எப்படி அவ ஹாய் சொன்னா? நிஜமாவே இவனுக்கு பவர் எதுவும் வந்துருச்சா என்ன?
டேய், அது எல்லாத்தையும் அப்புறமா சொல்றேன், சும்மா இரு. ஐயோ, இவனை வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னு தெரியலையே. வாவ் மச்சி, நான் இன்ஃபோசிஸ் கம்பெனிக்கு இன்டர்வியூ போயிருந்தேன்ல, இன்டர்வியூல பாஸ் ஆயிட்டேன்னு சொல்லி மெசேஜ் வந்திருக்குடா. நாளைக்கே டியூட்டில ஜாயின் பண்ணணும்.
கங்க்ராட்ஸ் மச்சான்.
Thanks மச்சி.
அப்புறம் காலேஜ்?
இங்க பாரு, காலேஜுக்கு வரது ஸ்டடிஸ் முடிச்ச உடனே நல்ல வேலை கிடைக்கணுங்கிறதுக்காக தானே. அந்த வேலை கிடைச்ச உடனே அதை வச்சு மெல்ல வளரணுங்கிறத யோசனை பண்ணணும் இல்லையா?
என் லவ் சக்சஸ் ஆகுற வரைக்கும் நீ என் கூட இருக்க மாட்டியா?
இங்க பாரு, டகர்குட்டி அம்மனுடைய ஆசீர்வாதம் இருக்கும்போது அது நான் இருக்கிற மாதிரி தான்.
அப்படியா? இருந்தாலும் I miss you மச்சான்.
மிஸ் you two மச்சி.
Congrats
தேங்க்ஸ்டா.
Congratulations மச்சான்.
மச்சி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன மச்சான்?
ஜானு கிட்ட போய் இந்த காலேஜ்ல இருக்கிற எல்லா பொண்ணுங்களுடைய லவ்வர் மாதிரி ஜானு மட்டும் தங்கச்சி மாதிரின்னு தில்லு சொன்னதா சொல்லிட்டேன்.
அதுக்குதான் அவ டாட்டா சொன்னாளா?
உனக்கும் பணம் வேணும்னா டகர்குட்டி அம்மனுடைய பேரை சொல்லி என்ஜாய் பண்ணிக்கோ.
என்னடா ரெண்டு பேர் மட்டும் தனியா பேசுறீங்க?
அது வந்து மச்சி,
அது ஒண்ணு இல்ல மச்சான், நாளையில இருந்து நான் இருக்க மாட்டேன், திலீப் லவ் சக்சஸ் ஆகுறதுக்கு நீயே பூஜை பண்ணுன்னு அவன் சொல்லிட்டு இருந்தான். அதை தான் பேசிட்டு இருந்தோம்.
நான் உனக்கு ரொம்ப பிரிய மச்சான். ஐயோ
டகர்குட்டி அம்மனுக்கே
ஜெய்.
ம்,
இங்க வந்து ஆட்டம் போடு, எதிரியோ நண்பன் தாண்டா. இங்க வந்து.
ஹலோ, நட்சத்திரங்களை எண்ணிட்டு இருக்கேன்.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ராஜா சார்? ஓ, இந்த வேலையை நீ ஸ்கூல்ல பண்ணிருந்தேன்னா பாஸ் ஆகுதா இருப்ப.
நான் வாழ்க்கையில பாஸ் ஆகணும்னு நினைச்சிட்டு இருக்கேன், ஸ்கூல்ல இல்ல.
அப்படின்னா படிச்சவங்க எல்லாரும் வாழ்க்கையில நல்லா இல்லையா என்ன?
படிச்சவனுக்கு படிப்புக்கு ஏத்த மாதிரி ஒரு வேலை, படிக்காதவனுக்கு எல்லாமே வேலை தான். படிச்சவன் கத்துக்கிட்ட வேலையை செய்யறானா, படிக்காதவன் 100,000 வேலையை செய்வான். படிச்சவன் ஒரு விஷயத்துல ஜெயிக்கணும்னு நினைப்பான், படிக்காதவன் 101வது விஷயத்துல ஜெயிச்சுட்டு போய்கிட்டே இருப்பான். மனுஷனுக்கு எஜுகேஷன் நாலேஜ் இருக்கணும் தான், பட் ஜெனரல் நாலேஜ் அதை விட ஜாஸ்தியா இருக்கணும்.
ஹோ ஹரி குருஜி, உங்களை சாஷாங்கமா வணங்கிக்கிறேன். என்ன விட்டுருப்பா.
அப்படி வா வழிக்கு. எதுக்கு ஃபோன் பண்ணேன்னு சொல்லு.
ஹே, நாளைக்கு என்ன வேலை இருந்தாலும் கேன்சல் பண்ணிடு.
ஏன்?
ஏன்னு கேக்குற? என் பர்த்டே.
அதுக்கு நான் ஏன் என் வேலையை கேன்சல் பண்ணோம்?
என் லவ்வரை உனக்கு காட்டுறேன்னு நான் அன்னைக்கே உன்கிட்ட சொல்லியிருந்தேன்ல.
அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? நீயும் அவனும் பர்த்டே என்ஜாய் பண்ணுங்க. நாளைக்கு என் ப்ரோக்ராமை நான் மிஸ் பண்ணா அவ்வளவுதான், என் லவ்வரு பத்திரக்காளியா மாறிடுவா.
என்ன உன் லவ்வரா? யாருடா?
உன்கிட்ட சொல்லவே இல்லைல்ல, என் பாப்பாவை நாளைக்கு உன்னை மீட் பண்ண வைக்கிறேன்.
ஆ, பாப்பாவா?
அவளை நான் எப்பவுமே அப்படிதான் செல்லமா கூப்பிடுவேன். நாளைக்கு தான் பார்க்க போறல, அப்புறம் என்ன?
அப்படியா? சரி, காட்டு காட்டு.
ஹலோ ஹலோ, என் லவ்வரை பார்க்குற குஷியில போனே கட் பண்ணிட்டான்னு நினைக்கிறேன்.
யாருடா அவ?
கதை நல்லா தானே போய்கிட்டு இருக்கு, சென்டர்ல நீ ஏன் பேசிட்டு இருக்க? அங்கே பார்.
பாக்குறேன் பாக்குறேன். அன்னைக்கு எனக்கு எப்படி இருந்தது தெரியுமா? பாப்பாவன் பாப்பா. ச்சே, என் கையில மட்டும் அவன் மாட்டினா.
ஜானு, ஜானு, சாப்பிட வாடி.
இவங்க வேற. எனக்கு சாப்பாடு வேணாமா?
சாப்பாடு வேண்டாமா? ஏன்?
எனக்கு சாப்பாடு வேண்டாம், அவ்வளவுதான்.
உன் இஷ்டப்படி நீ நடந்துக்கோ.
ஐயோ, என்ன பண்றது என்ன பண்றது? விடியட்டும், உனக்கு வச்சுக்கிறேன். அடடா, ச்சே. இந்த கத்தி ஓகே, இத வச்சு ஒண்ணு இல்லம்மா, ஒண்ணு இல்ல. இன்னைக்குதான் அவளோட கடைசி நாள். அவ உனக்கு கிடைச்சிட்டான்னு என்னைய நீ அவாய்ட் பண்றியா? வரேன் இரு.
The number you are trying to reach is currently busy.
ஏன் போனையே கட் பண்றியா? உனக்கு ஒருத்தி கிடைச்சிட்டான்னு ஏன் போனையே நீ கட் பண்றியா? இரு, நான் வரேன்.
சொல்லுடி அத்தை பொண்ணே.
உன் அண்ணன் என்ன பண்ணிட்டு இருக்கான்?
அவன் வீட்டில் இல்லை, காலையிலே போயிட்டான்.
எங்க போயிருக்கான்?
வேற எங்க போயிருப்பான்? எங்க அண்ணிய பார்க்க தான் போயிருப்பான்.
என்ன அண்ணியவா? பாவி பாவி, அவளை உனக்கும் தெரியுமா? என்கிட்ட ஏன் சொல்லல?
என்கிட்டயே இன்னைக்கு தான் சொன்னான். போட்டோவை காட்டினா அண்ணி சூப்பரு.
சூப்பரா சூப்பர் கிழவி, போனை கட் பண்றீ. இவ்வளவு என்ன கடுப்பேத்துறாளே.
என்ன பண்றது? ஐயோ, என்ன பண்றதுன்னு தெரியலையே. கால் பண்ணி பாக்குறேன். எட்ரா எட்ரா எட்ரா. ச்சே, எடுக்கவே மாட்டேங்கிறான். ஐயோ கடவுளே, என்ன பண்றது? ஃபோன் பண்ணலாமா? வேண்டாம். அங்க போலாமா? வேண்டாம் வேண்டாம். என்னதான் பண்றது? போனே எடுக்க மாட்டேங்கிறான். ச்சே, லூசு. ஐயோ, போன் எவ்வளவு நேரம் பண்றது? எடுக்கவே மாட்டேங்கிறானே, எடுக்க மாட்டேங்கிறானே. எட்ரா எட்ரா எட்ரா.
5 மணி பூ இந்த சிரிப்பு.
கழுத பண்ணி நாய் எருமை, நான் ஃபோன் பண்ணும்போது நீ கட் பண்றியா? உனக்கு யாரோ லவ்வர் கிடைச்சிட்டான்னு என்னைய அவாய்ட் பண்றல்ல? நீ ரொம்பவே சேஞ்ச் ஆயிட்டல்ல. ஏண்டா அழுவுற?
ரொம்ப டைட் ஆயிட்டேன்டி.
அதுக்கு
என் பாப்பா ஃபோன் பண்ணி இப்பவே என்ன மீட் பண்ண வரேன்னு சொல்லிட்டு இருக்கா. நான் என்ன பண்றது?
எங்க வரா?
என்னோட வீட்டு டெரஸுக்கு.
உன் வீட்டு டெரஸ்கா?
குடிச்சிருக்கேன் அப்படின்னு தெரிஞ்சா அவ என்ன பண்ணுவானே தெரியாதுடி. ஐயோ, அவ வந்துட்டாடி. நான் உனக்கு அப்புறம் கால் பண்றேன், பாய்.
வந்துட்டாளா? இப்ப நானும் அங்க வரேன். ஓ, யாரோ ஒருத்தங்க வரதுக்காக இவ்ளோ அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணிருக்கியா? எங்க அவ எங்க?
பாப்பா, இவதான் என்னோட
ஹாய் பாப்பா.
இன்னைக்கு அவளோட காதலை என்கிட்ட காட்டுறதா சொல்லியிருக்கா.
நான் பிறந்தப்ப அவன் தூக்குனப்ப நான் சிரிச்சேனா, அதுக்குதான் என் பிறந்த நாள்ல என் காதலை அவன் கிட்ட சொல்ல போறேன். வாழ்நாள் முழுக்க என் அன்பால அவன் சந்தோஷமா இருப்பான். சரிதானே?
நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் நீ ரொம்ப சந்தோஷமா இருப்பேன்னு நான் வாக்கு கொடுக்குறேன். ஆ, என் பாப்பாவுக்கு அவ மனசுல இருக்கிற பையன் வேணாம் மாமா.
என் கனவை நிறைவேத்துற பையன் வேணும்.
அந்த பையன் நானா இருப்பேனா? நான் பேசிட்டு இருக்கிறது என்னோட அங்கிள் கிட்ட, நான் லவ் பண்ணிட்டு இருக்கிறது என்னோட அத்தை பொண்ணு. உங்களுக்கெல்லாம் எங்கடா வலிக்குது?
ஏய் ஹரி, என்ன இவங்க மேலேயே கைய வைக்கிற? நீ ஏன் பொண்ண லவ் பண்றியா? அதுக்கு என்னடா யோகியதை இருக்கு உனக்கு? இங்க பாரு, இத்தனை நாள் நான் உனக்கு மரியாதை கொடுத்துட்டு இருந்தது உன் அப்பா மேல நான் வச்சிருந்த பாசத்துக்காகத்தான். சொல்ல போனா ரெண்டு வார்த்தை கூட உனக்கு படிக்க தெரியாது. உன்னால தனியா ரெண்டு பைசா கூட சம்பாதிக்க முடியாது. உனக்கு எதுக்குடா ஏன் பொண்ணு கொடுக்கணும்? ஊர்ல வேற யாருக்கு வேணாலும் என் பொண்ணு கொடுப்பேன். உன்ன மாதிரி புறம்போக்கா சுத்திக்கிட்டு இருக்கிறவனுக்கு செத்தாலும் என் பொண்ணு கொடுக்க மாட்டேன்.
அப்படின்னா இத்தனை நாளா மாப்பிள்ள மாப்பிள்ளன்னு கூப்பிட்டுட்டு இருந்தது?
ஏய் போடா டேய், மாப்பிள்ளைன்னு கூப்பிட்டதுக்கு பொண்ணு கொடுக்கணும்னு எந்த ரூல்ஸும் கிடையாது.
அது எப்படி கொடுக்க மாட்டேன்னு நானும் பாக்குறேன்.
டேய் எர்ரா கைய, இல்லைனா உன்னை உண்டில்லைன்னு பண்ணிடுவோம்.
ஏய் எடுறா கைய, இல்ல உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவோம்.
முதல்ல சட்டையில இருந்து கையை எடு. இவங்க சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? சம்பாதின்னு சொல்றது தப்பா? அவங்க சொல்லட்டும் சொல்லாம இருக்கட்டும், சம்பாதிக்க வேண்டியது உன் கடமை. இத நான் ஏன் சொல்றேன்னு உனக்கு புரிஞ்சாலே போதும்.
நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். ஒரு மனுஷனோட மனசை விட அவன் போட்டுக்கிட்டு இருக்கிற தங்கம், அவன் போட்டுக்கிட்டு இருக்கிற ட்ரெஸ், இது எல்லாத்துக்கும் தான் விலை. இந்த ரெண்டும் இல்லைன்னா உயிரோட இருக்கும்போது செத்த போன மாதிரி பாப்பீங்க நீங்க.
என் மேல கோவமா? எனக்கு தெரியும் என் செல்லத்துக்கு என் மேல கோவம்லாம் வராதுன்னு. அப்படி ஏதாவது இருந்தா நான் இப்ப அதை கம்மி பண்ணதான். இங்க பாரு, வீரப்பன் கோயில்ல இருந்து தாயத்தை வாங்கிட்டு வந்திருக்கேன். நான் எப்பவுமே உன் உடம்புல இருக்க அந்த தங்கத்தையோ இல்ல நீ போடுற அந்த அழகான ட்ரெஸ்ஸ பார்த்துட்டோ உன்னை லவ் பண்ணல. உன் அழகான மனச பார்த்துதான் உன்னை லவ் பண்ண. அப்பாவோட சட்டையை பிடிச்சதுக்கு உன்னை அடிச்சிட்டேன்.
ஓஹோ, நீ அங்க இருக்கும்போது உன் அப்பாவோட சட்டையை பிடிச்சதுக்கே உனக்கு கோவம் வந்துச்சுன்னா, அங்க இருக்கிறவங்க என் வாழ்க்கைய அசிங்கப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்போ நீ எதுவுமே நினைக்கலையான்னு நீ வந்து என் மனசை பார்த்து லவ் பண்ண. இன்டைரக்டா நீ எதுக்கு ப்ளே பண்ணிட்டு இருக்க? டைரக்டா நீ சொல்லிட்டு உனக்கு சொத்து இருக்கிற சில செக்யூர்ட் பர்சன் தான் வேணும்னு.
ஹரி, அவங்க சொல்றதுல என்னடா தப்பு இருக்கு? ஒவ்வொரு பொண்ணும் அவ கல்யாணம் பண்ணிக்க போற பையன் செக்யூர்டான பர்சனா இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனா நான் காதலிக்கிற பையன் செக்யூர்டா இருக்கணும்னு நினைக்கிறேன். அப்பதானே நானும் நீயும் நல்லா வாழ முடியும்.
நான் நல்லா பணம் சம்பாதிச்சேன்னா நீ இல்லைனாலும் இன்னொருத்தி கூட சந்தோஷமா வாழுவேன். என் காதலுக்கு மதிப்பு என்ன இருக்கு?
அப்படின்னா என் காதலுக்கு மதிப்பே இல்லையா?
ஓஹோ, மதிப்பா? அதுக்குதான் சொல்லுவாங்க, இந்த உலகத்துல ஜெயிச்ச காதலை விட காதலை தொலைச்ச காதலர்கள் தான் அதிகம் அப்படின்னு. நீங்க பொண்ணுங்க லவ் பண்ணும்போதே உங்க அப்பாக்கு இந்த மாதிரி பையனை தான் பிடிக்கும், மாசத்துக்கு இவ்வளவு சம்பளம் வாங்கணும் அப்படின்னு முன்னாடியே சொல்லியிருந்தீங்கன்னா எங்களை மாதிரி பசங்க வித் இன் இயர் ரெடி ஆகி கால் மேல கால் போட்டு வந்து உங்க அப்பா முன்னாடி நிப்பாங்க. வருஷ கணக்கா நான் உன் பின்னாடி சுத்திட்டு இருக்கேன். உன் அப்பா உனக்காக இன்னொரு பையன் பார்த்திருக்காருன்னு சொல்லி கேள்விப்படும் போது அப்போ நாங்க என்ன பொய்யாவா நடிக்க முடியும்? இதுக்கப்புறம் உன்னோட லைஃப் உனக்கு, என்னோட லைஃப் எனக்கு.